ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் லெக் பீஸ் கறி நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் லெக் பீஸ் கறி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் லெக் பீஸ் எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் வரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை மேரினேட் பண்ணிவிடுவோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு சிக்கன் லெக் பீஸை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒன் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் நுணுக்கிய மிளகு. லெக் பீஸ் மேரினேட் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு லெமனில் பாதி எடுத்து அதில் உள்ள சாறை ஃபுல்லாக நம்ம பிழிஞ்சு விட்டுருவோம். இது எல்லாத்தையும் ஒன்றா லெக் பீஸ் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட மசாலா பொருட்களை நல்லா சிக்கன் லெக் பீஸ் கூட கலந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். மசாலா தடவி ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆயிலில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் பொரித்து எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ லெக் பீஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் லெக் பீஸை சேர்த்துடலாம். அடுத்த சைடு திருப்பி விட்டுருவோம். ரெண்டாவது சைடு வேகிறதுக்கு நம்ம சிக்கன் லெக் பீஸ் திருப்பி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே தான் இருக்கும். நம்ம இப்போ திருப்பி விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட லெக் பீஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆயிலில் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் லெக் பீஸ் எல்லாத்தையுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வாங்க இந்த சிக்கன் லெக் பீஸ் கறி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்பைசஸ் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸாகவும் ரொம்ப குட்டி குட்டியாகவும் நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த வெங்காயம் ஆயிலில் வதங்கி பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆயிடுச்சு. இனி ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இனி ஒன் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஆயிலில் வதங்கி மணமும் வந்துருச்சு. இனி நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து அது கூட ஒன் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். தக்காளி பேஸ்ட்டு கூட மிக்சி ஜாரை கழுகி அதில் உள்ள தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தக்காளி பேஸ்ட்டை ஆயில் பிரிஞ்சு வரும் வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டு நல்லா ஆயிலில் வதங்கி குழஞ்சிட்டு ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருவோம். பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போது இந்த சிக்கன் லெக் பீஸ் கறிக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்குவோம். அரை கிலோ சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் மசாலா கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலாவையும் அரை டீஸ்பூன் சாட் மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட chicken masala and chaat masala ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் லெக் பீஸை சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட சிக்கன் லெக் பீஸை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். சிக்கன் லெக் பீஸை நல்லா மசாலா கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். பத்தலை அப்படின்னா ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இதை உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா லெக் பீஸ் கூட நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த சிக்கன் லெக் பீஸ் கறிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். நான் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம்.
திக்கான கன்சிஸ்டன்சியில் வைக்கிறேன். ஸோ நான் வந்து இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருவோம். மூடி போட்டு எட்டு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் லெக் பீஸ் கறி எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சிக்கன் லெக் பீஸ் கறி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. கலந்து கொடுத்துருவோம். சிக்கன் லெக் பீஸ் கறியை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை கூட ஒன் பிஞ்ச் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து அதை நல்லா இந்த அளவுக்கு கையில் வச்சுட்டு நல்லா கசக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா கசக்கிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த கசூரி மேத்தி வந்து இந்த மாதிரி கசக்கி விட்டு சேர்க்கும்போது குழம்பு நல்ல மணம் கிடைக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கசூரி மேத்தி, கொத்தமல்லி இலை இது ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம இப்போ வந்து கசூரி மேத்தி அது கூட மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த கசூரி மேத்தி எசன்ஸும் மல்லி இலையினுடைய எசன்ஸும் குழம்புல கரையிறதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு விடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு சிக்கன் லெக் பீஸ் கறி அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சிக்கன் லெக் பீஸ் கறி பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நான் பண்ணியிருக்க மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த சிக்கன் லெக் பீஸ் கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.